அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். தேடி தேடி வீடியோ போட வேண்டியது இருக்கிறது. கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கணும். யாரும் வந்து ஆஃபீஸில் சில நேரங்களில் டென்ஷன் ஆகிக்கிட்டாங்கன்னா நல்ல வீடியோ போட முடியாது. ஏன்னா கர்மாவை வந்து நம்ம நித்தரும் ஒரு ஆளை பார்த்துட்ருக்கோம். அவனுடைய கர்மாவை வந்து காசு கொடுத்து அவனுடைய துணியை வெளுத்து கொடுத்துட்ருக்கான். இது நம்மளுடைய கர்மா. அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து கோச்சார கிரக நிகழ்வுகள் கோச்சார கிரக நிகழ்வுகள் நடும் நடைபெறும் போது அதுலேயும் ஒரு கோடீஸ்வர யோகத்தை அடையலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரத்தை முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதை தெரிந்து கொள்வோமாக. இது எல்லாருக்கும் பொருந்தும். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். அப்ப அந்த கோடீஸ்வர யோகத்தை அடைவதற்கு என்ன உணவு சாப்பிடணும், எந்த நாளில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. அந்த வகையில் குரு மிதுனத்தில் இருக்கும் போதும், குரு துலாத்தில் இருக்கும் போதும், குரு கும்பத்தில் இருக்கும் போதும் எல்லாரும் என்ன சொல்லுவீங்க? மிதுனத்தில் குரு இருக்கிறார், ஜென்மத்தில் குரு. துலாத்தில் குரு இருக்கிறார், ஜென்மத்தில் குரு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னாங்க, கும்பத்தில் குரு இருக்கிறார், கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு வருஷம் சிறப்பாக இருக்கிறார், வனவாசம் போயிடுவாங்க அப்படி இப்படின்னு வந்து அடிச்சு விட்டு என்ன செய்யறது? அவனை வந்து வை பேதிக்கு மர மருந்து கொடுக்கணும்ல, கொடுத்து அவனை வந்து பதற வச்சு சீரழிச்சிருவாங்க. இது ஜோதிடத்தில் பொது விதி தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதை கொஞ்சம் சிந்தனை பண்ணணும்ல. அப்ப இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள் எல்லாரும் ஊரை விட்டு ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால பிரச்சனைக்குரியவர்களாக மாறிடுவார்களா அப்படின்னா மாற மாட்டாங்க. அது நடக்காது. ஏன்னா மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் குரு, ஆனால் அந்த ஜென்மத்தில் மிதுனத்தில் குருவோடைய நட்சத்திரம் இருக்குல்ல, அவர் எப்படி அடிச்சு பெறச்சி எடுப்பாரு? என் பிள்ளைய நான் போய் வந்து கட்டகம் போச்சு ஓங்கி ஓங்கி அடி பண்ணாங்க. அவன் என்ன சொல்றான்னா, இப்போ ஒரு ஒரு லத்தி சார்ஜ் நடக்குது, ஒரு லத்தி சார்ஜ். இப்போ இந்த கிரக நகர்வில் வந்து மோசமான இடங்கள் வந்து லத்தி சார்ஜ். அப்ப ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தர் போலீஸ்காரர் அப்படியே அந்த கூட்டத்துல அடிச்சுட்டே வர்றாரு. அப்ப எதுக்கு ஒருத்தன் வரான், ஐயா அண்ணே அப்படிங்க. இல்லை நீயா போடா போடா தள்ளி போயிடுறா அங்கிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விலக்கி விட்டுட்டு தான் போவாரு தவிர, அவர் வாங்கிட்டு இந்த நேரத்தில் என்னுடைய கடமையை தான் செய்வேன் அப்படின்னு லத்திக்கம் போச்சு அடிக்க மாட்டார்.
அப்ப எல்லாம் ஜோதிடத்தில் வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நிலைமையில பார்த்து தான் ஒரு ஜாதகத்தை மோசம்னு சொல்லிட்டு இருப்பான், பெரிய ஹை லெவல்ல இருப்பான். ஒரு ஜாதகத்தை சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அவன் வருஷம் பூரா சூப்பர்னு தான் சொல்றீங்க சாமி, நான் இப்படித்தான் இருக்கேன், இதுல மாற்றமே இல்லையம்மா. இதுக்கு ஜோதிடர்கள் ஏதாவது விளக்கத்தை சொல்லி அப்படி வந்திருக்கோம் இப்படி வந்திருக்கோம், நீ வந்து என்ன சொல்றான்னு இந்த அளவுக்கு நான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இதுல கதை கட்டுவதற்கு நிறைய இருக்கிறது. கதை கட்டலாம். ஜோதிடம் என்பது ஒரு கதை கட்டுவதற்கு நிறைய விஷயங்கள். ஆனால் சில விஷயங்களை வந்து கிரகங்கள் வந்து ரொம்ப நுண்ணிப்பாக மனிதனை விட வந்து சிறந்தது கிரகங்கள். ஏன்னா மிதுனத்தில் வந்து குரு வந்துட்டாரு, ஜென்மத்தில் குரு இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரும், கவனமா இருங்க. ஆனால் அவர் கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்கல? அவருடைய நட்சத்திரம் மூணு பாதம் அங்க இருக்குல்ல, விசாக புனர்பூச நட்சத்திரம். அப்புறம் எப்படி அவர் வந்து என்ன சொன்னாலும் கொடுப்பாரு? டெஃபினட்டா கொடுக்க மாட்டார். அதே மாதிரி மூணு ராசிகளுக்கு அந்த மாதிரி துன்பத்தை அவர் தரமாட்டார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதில் மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகள் என்ன ராசிகள்? காற்று ராசிகள். அப்ப காற்று ராசிகளா இருக்கிறதுனால அதுல அவர் நட்சத்திரம் இருக்கிறதுனால டெஃபினட்டாக கெடுக்க மாட்டாரு. சரி, இந்த காலத்தில் என்ன செய்யலாம்? இப்ப மிதுனத்தில் குரு வரும்போதும் துலாத்தில் குரு வரும்போதும் கும்பத்தில் குரு வரும்போது என்னையா செய்யலாம் அப்படின்னா அழகான கோடீஸ்வர யோகத்தை அடையலாம். ஜோதிட சாஸ்திரத்துல ஒண்ணு சொல்லியிருக்கான், குருச்சந்திர யோகம். இந்த குருச்சந்திர யோகம் என்பது குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது குருச்சந்திர யோகம். சரி, இந்த மூணு ராசிக்கு மட்டும்தான் குருச்சந்திர யோகத்தை அடைய முடியும், மற்றதுக்குள்ள கிடையாது. என்ன காரணம்னா, ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் வந்து அந்த இடத்துல இருக்கு, ஆனால் அந்த ராசியிலே ஒருத்தன் அங்க ராசியில சந்திரன் வந்து ஸ்டாண்டர்டா அந்த இடத்துல நிற்கான். மிதுன ராசி, அது நம்ம மிருகசீரிடத்துல நின்னாலும் சரிதான், திருவாதிரையில நின்னாலும் சரிதான், புனர்பூசத்துல நின்னாலும் சரிதான், சந்திரனுக்கு அது ஸ்டாண்டர்ட் பிளேஸ் தான். ஏனே ராசியில பிறந்திருக்கேன் நான் மிதுன ராசியில, ஏன் நீ என்ன ராசியில துலா ராசியில போய் பிறந்திருக்கேன், நீ என்ன ராசியில போய் பிறந்திருக்க, கும்பராசியில போய் பிறந்திருக்கேன் ஏன் அப்படின்னா இவர்கள் மூணு பேருமே கோடீஸ்வர யோகத்தை அடைய முடியும். எப்படி? அந்த குரு அந்த கோச்சார ரீதியாக சந்திரன் இருக்கின்ற இந்த மூணு ராசிகளுக்கும் வரும்போது மொத்தத்துக்கு ஒரு பதினோரு மாசம், பதினோரு சுத்து அல்லது பன்னிரெண்டு சுத்து குருவை சந்திரன் ஜாயிண்ட் ஆகி ரெண்டரை நாள் சேர்ந்திருந்து ரெண்டரை நாள் சேர்ந்திருப்பார். ஒரு கட்டத்துக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து முப்பத்தி மூணா இருபத்தி ஏழு ஒரு மூணு மூணு சொச்ச நாட்கள் கண்டிப்பா ஒரு கட்டத்துல இருப்பார். அப்ப இந்த குருவோடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடம் பிளஸ் அங்க குரு வந்து கோச்சார ரீதியா வந்திருக்கிறாரு. அப்ப சந்திரன் அந்த இடத்துல பிரயாணத்துல வாரான், அங்க ரெண்டரை நாள் தெளிவா இருப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக வீட்டில் வீட்டில் என்ன செய்யணும்னா களி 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 என்று சொன்னால் என்ன சார், ஒரு அற்புதமான விஷயம். அந்த காலத்துல உளுந்தங்களி ஆஹ் உளுந்தங்களி வந்து கிண்டுவாங்க. அதற்கடுத்து வெந்தய களி கிண்டுவாங்க. இப்பெல்லாம் அது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ கடைகளில் வந்து இந்த சாயந்தரமாக சூப்பு விற்பாங்க இல்லையா, அந்த சூப்பு விற்கிற விற்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா வந்து, சார் உளுந்தங்களி இருக்கு வேணுமா, வெந்தயக்களி இருக்கு வேணுமா, வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம் வேணுமா, வாங்கிட்டு வாங்க, இருப்பு குறுப்பு வலிக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், பெண்களுக்கு வந்து என்ன சொல்லலாம் நல்லாயிருக்கும், நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க அப்படிம்பாங்க. டப்பா முப்பது ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும், ஆனால் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்போ இந்த காலங்களில் இந்த குருவும் கோச்சார குருவும் நம்மளுடைய சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு மிதுனத்திலும் துலாத்திலோ கும்பத்தில் வரும்போது, இப்போதைக்கு நீங்கள் ஒரு வருஷத்திற்கு இன்னைக்கு தான் வந்திருக்காரு. இன்னைக்கு நான் பேசுகின்ற நேரம் குரு இருக்கின்ற இடத்துல சந்திரன் இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம், ஓகேவா? இந்த புனர்பூச நட்சத்திரம் முடியல. அப்ப புனர்பூச நட்சத்திரம் வந்து இருக்கிற காரணத்தினால இரவு ஒண்ணுமே கிடையாது. இப்ப இதுல இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து சென்டர் பாயிண்ட் நட்சத்திரங்கள் என்ன இருக்கு? ராகுவுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. அப்ப ராகுவுடைய நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது சிவன், சிவன் ஏன் சிவன் அப்படின்னு சொல்றேன்? கழுத்துல பாம்பு யாரு கழுத்துல கிடக்குது? சிவனுடைய கழுத்துல கிடக்குது. அப்ப சிவலிங்கத்தை எடுத்து வைத்து, இப்ப வருது இல்லையா, இப்ப இப்ப இருக்கிற இந்த ஒரு வருஷத்திற்கு சிவலிங்கத்தை எடுத்து வைத்து சிவலிங்கத்திற்கு வந்து நன்றாக சந்தன அபிஷேகம் செய்து ரெண்டு நெய் தீபம் போட்டு அழகாக களி வீட்டில் கிண்டச் செய்து, இல்லைன்னா கடையில அந்த விற்கிறது எல்லா இடத்துலயும் இது இப்ப விற்கிது. இறைவனுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை நீங்கள் வச்சு நீங்க தான் சாப்பிட போறீங்க, அதை நல்லா வச்சு ஒரு மணி நேரம் அந்த நிவேதானம் அந்த முன்னாடி இருக்க சிவனுடைய மந்திரத்தை நமச்சிவாய சிவேனமே தான், நமச்சிவாய சிவேனமே என்று சொல்லி ஆத்மார்த்தமாக எந்த ஒரு மனிதன் ஒவ்வொரு மாதமும் நம்முடைய இந்த மிதுன ராசி இந்த ஒரு வருஷத்திற்கு மிதுன ராசியில் குரு இருக்காரு, சந்திரன் அவரோடு சேர்ந்திருக்கின்ற காலத்தில் அதை அக்யூரேட்டா வந்து என்ன சொல்றான்னா வந்து குருவோடைய நட்சத்திரமாகிய புனர்பூசத்தில் புனர்பூசத்தில் இருக்கும்போது நீங்கள் இந்த வழிபாடை செய்து வந்தீர்கள் என்று சொன்ன ஒரு நாள் செஞ்ச போதும். அப்ப அப்படி அவர் சுத்தி வர்ற அந்த பதினோரு மாதங்களை எந்த ஒரு மனிதன் களி வைத்து அழகாக வழிபட்டு சாப்பிட்டால் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை அடைவீர்கள். இது சத்தியம், சத்தியமான உண்மை. ஏன்னா எனக்கு மிதுனத்துல குரு, மிதுனத்துல குரு. அப்ப அந்த மிதுனத்தில் குரு, நான் கும்பத்துல வந்து கும்பத்துல எனக்கு குரு வரும் போதும், துலாத்துல குரு வரும் போதும், இந்த காலங்களை நான் வந்து ஓரளவு பன்னெண்டு வருஷத்தை பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்குள்ள இந்த மூணு இடத்து வந்துடும். அப்ப இப்ப லக்கணத்துல வந்து குரு இருக்குன்னு வைங்களேன், அஞ்சாவது வருஷத்துல வந்து என்ன சார் அஞ்சாம் இடத்துக்கு போயிடும். அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து பத்தாவது வருஷத்துல அங்க போயிடும். அப்போ ஓரளவு இந்த குரு இந்த இடத்துல நம்மளுடைய இந்த ராசிகளில் பயணிக்கும் போது நமக்கு பெரிதான பிரச்சனைகளை கொடுக்கல. அப்ப இது இதை இதோடு வந்து என்ன சொன்ன இந்த யோகம் குருச்சந்திர யோகம். இந்த குருச்சந்திர யோகம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க குருச்சந்திரன் குருவும் சனி சந்திரனும் சேர்ந்தா குருச்சந்திர யோகம். அது வேறு விதமான குருச்சந்திர யோகம். இது என்னடான்னா குரு கோச்சார ரீதியாக தன்னுடைய நட்சத்திரம் இருக்கின்ற வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்க ஏற்கனவே நம்மளுடைய சந்திரன் இருக்காரு. இவர்கள் இருவரும் வந்து பதினோரு மாதங்கள் பன்னெண்டு மாதங்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரே கட்டத்துக்குள்ள வந்து என்ன சொன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை நாள் இருப்பாங்க. அது அந்த குருவோடைய நட்சத்திரத்துல வந்து சந்திரன் இருக்கும்போது குருவோடைய நகர்வுகளும் இருக்கும் இல்லையா? இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா வந்து பொன் பொருள் பூமி லாபம் சக்சீடட் அனைத்தும் கிடைக்கும். இது உண்மையா அப்படின்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை. இது சத்தியமான. யாருக்கு வேணாலும் இந்த இந்த கட்டம் உங்களுக்கு என்ன கட்டமா வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. இந்த கட்டம் என்ன கட்டமா வந்தாலும், ஏன்னா இப்ப வந்து என்ன சொல்றேன்னா குரு வந்து இருக்கிறது வந்து மிதுனத்துல தானே இருக்கிறாரு. உங்களுடைய ராசி கட்டத்தில் வந்து லக்கணத்திற்கு ஏதாவது ஒரு கட்டமாகத்தான் குரு இருப்பார். ஆஹ் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா உங்களுடைய கட்டம் மிதுனம். அந்த கட்டத்துலதான் வந்து இப்ப என்ன உங்களுக்கு வந்து கட்டம் மிதுனம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டம் ஏதோ ஒரு ஆதிபத்தியம் உடைய கட்டமாக இருக்குது. அந்த இடத்துலதான் இப்ப வந்து குரு பெயர்ச்சி ஆயிருக்கு. அந்த இடத்துல குரு வந்து என்ன சொன்னா பன்னெண்டு மாசம் அடுத்த பெயர்ச்சி வரைக்கும் வந்து இருப்பார். இந்த இடத்தில் நிற்கும் போது சந்திரன் மூவாய் வந்து வருவார். சந்திரன் மூவாய் வருவார். ரெண்டே கால் நாள் மா மாதத்துல வந்து ரெண்டே கால் நாள் நிற்பார். இந்த காலத்தில் சிவலிங்கத்திற்கு சிவலிங்கத்தை எடுத்து வைத்து சந்தன அபிஷேகம் பண்ணி ரெண்டு நெய் தீபம் போட்டு களி கிண்டி வைங்க. அது உளுந்தங்களியாக இருந்தாலும் சரிதான், வெந்தயகளியாக இருந்தாலும் சரிதான், அழகா ஒரு கிண்ணம் கிண்டி வச்சு நல்லா வந்து இனிப்பா கிண்டி வச்சு சூப்பரா வந்து சாமி கும்பிட்டு அந்த களியை வீட்டில் இருக்கின்றவர்கள் அழகாக சாப்பிடுங்கள். திருவாதிரைக்கு ஒரு வாய்க்களி அப்படின்னு தான் சொன்னான். இதை எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினைந்து ஆண்டுகளாக திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் வரும்போது ஆருத்ரா தரிசனம் வரும்போது அப்ப பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் என்று வரும்போது என்ன சார், பௌர்ணமியில தான் பௌர்ணமி டச்சபிலிட்டி ஆகும். அப்ப கழுகுமலையில் இருக்கின்ற அங்க அங்க ஒரு நண்பர் இருப்பார். சார், திருவாதிரை களிக்கு வந்து நீங்க நெய் வாங்கி கொடுத்துருங்க சார் அப்படிம்பார். அப்ப ஒரு நாலு டப்பா அஞ்சு டப்பா நம்ம தகுதிக்கு தக்கன வாங்கி வந்து இந்த வாங்கி வச்சிருவோம். வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவார். அன்னைக்கு திருவாதிரை அந்த களியெல்லாம் கிண்டி நீட் பண்ணி ஒரு அது நிறையா ஊர் மக்கள் எத்தனையோ பேர் வந்து அந்த தா தா தான தர்மங்கள் நிறைய பேர் செய்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கொடுத்து காலையில வந்து ஒரு அஞ்சு பார்சல் வந்து என்ன சார் நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சார் திருவாதிரை களி வந்துடும். இன்றும் அந்த சாப்பிட்ட ஞாபகம் இருக்கிறது. நம்ம வருஷம் வருஷம் கொடுத்ததுடைய பலன் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், கோடீஸ்வர யோகம் வந்தது, பொருளாதாரம் வந்தது, வெற்றி வந்தது, கல்வி வந்தது, எதையும் சாதிக்கக்கூடிய தன்மை வந்தது. எப்படி என்று பார்க்கும்போது அந்த திருவாதிரை கழுவிக்கு நம்ம களிக்கு நம்ம பங்கு ஒரு பங்கு வந்து நெய் போயிருக்கு. அந்த திருவாதிரை அன்னைக்கு நம்ம களி சாப்பிட்ருக்கோம். அங்கிருந்து அந்த கோயில் பிரசாதமா வந்திருக்கு, இறைவனுக்கு படைக்கப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. இது இப்ப நினைச்சு பாக்குறோம். இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நம்ம போடணும் அப்படிங்கிற ஒரு விதி. அப்ப நம்ம அனுபவிச்சிருக்கோம், ஆனால் நம்மளை அறியாம அனுபவிச்சிருக்கோம். இப்ப இப்ப எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க வந்து என்ன சொன்ன, மிதுனத்தில் குரு இருக்கிறார், சந்திரன் வந்து அவரோடு வந்து மாதா மாதம் ரெண்டரை நாள் சேர்வாரு. அப்ப நீங்க கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கணும். அதற்கு நிவேதான பொருள் வந்து களிதான். வீட்டுல களியெல்லாம் கிண்டுறதுக்கு இதுல வந்து என்ன சொல்ல, யூடியூப்ல வந்து பெண்களை போட்டு பார்க்க சொல்லுங்க, களி எப்படி கிண்டுவது அப்படின்னா வந்து என்ன சொன்னா அரைகுறையானால எனக்கு சொல்லி வந்து கிண்டிடுவாங்க. களி களி கிண்டிறதுக்கு என்ன எல்லாம் எந்த ஒரு இதுவுமே அழியாது, அப்ப கிண்டிடுவாங்க. அப்ப அந்த திருவாதிரை களியை கிண்டி நல்லா நீட்டா வைங்க. கண்டிப்பாக பதினோரு மாதங்கள் வந்து இதை எவன் ஒருவன் தொடர்ச்சியாக செய்கிறானோ கண்டிப்பாக நீங்கள் இது இப்ப இருக்கிற இந்த காலத்திற்கு நம்ம எல்லாத்துக்குமே ஒரு லக்கி.
அடுத்தது இதே மாதிரி ஒரு நிலைமை எப்போ வரும்? துலாத்தில் வந்து குரு வரும்போது தான் வரும். அதுக்கடுத்து எப்போ வரும்? கும்பத்தில் வந்து என்ன சொல்றான்னா குரு வரும்போது தான் நீங்க இந்த லக்ஸுரிஸை அனுபவிக்க முடியும். அது வரைக்கும் அனுபவிக்க முடியாது. இப்ப இருக்கின்ற வாழுகின்ற இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இது வந்து கண்கண்ட ஒரு வரப்பிரசாதம். அது உங்களுக்கு என்ன கட்டமா இருக்கு? எட்டாம் இடமா இருக்கு, பன்னெண்டாம் இடமா இருக்கு, ஆறாம் எட்டாம் இடம் ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அதை ஒரு துர்ஸ்தானம் என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர அந்த ஸ்தானத்துக்குள்ளதான் எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம பிறந்து வந்தோம். எங்க இருந்து வந்தீங்க எல்லாரும்? அந்த ஸ்தானத்துக்குள்ளதான் பிறந்து வந்தோம். அதனால கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதங்கள் கட்டங்கள் எது என்று சொன்னால் மிதுனம், துலாம், கும்பம். இதில் குரு வருகின்ற காலம் பதினோரு மாதங்கள் குரு இருக்கின்ற இடத்திற்கு சந்திரன் வந்து ரெண்டரை நாள் சேர்ந்திருப்பார், ஜாயிண்டடா இருப்பார், ஜாயிண்ட் ஃபேமிலியா உள்ள ஒரு கட்டத்துக்குள்ள உட்கார்ந்திருப்பாங்க. அந்த காலத்தில் சிவபெருமானுக்கு இவங்க வீட்டிலேயே வச்சு சந்தன அபிஷேகம் பண்ணி ரெண்டு நெய் தீபம் போட்டு களிக்கிண்டி வைத்து சாமி கும்பிட்டு அதை குடும்பத்தோடு சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளும் கோடீஸ்வர யோகத்தை அடையும், எல்லாரும் கோடீஸ்வர யோகத்தை அடைவார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.